அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகள். இன்றைக்கு குறிப்பாக பல்சுவை வினா விடைகள் பார்க்க இருக்கின்றோம். அதாவது 8 தொகை, 10 பாட்டு, காப்பியம், புராணம் எல்லாமே கலந்த மாதிரியான வினாக்கள். அதான் பல்சுவை வினா விடைகள். முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கந்த புராணத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை 6. கந்த புராணம் எங்கெல்லாம் பெருவாரியாக பயிலப்படுகிறது? தமிழகம், யாழ்ப்பாணம், மலேசியா. நளவெண்பாவை இயற்றியவர் யார்? வாழ்ந்த காலம் புகழேந்தி புலவர் நளவெண்பாவை இயற்றியிருக்கின்றார். காலம் 13ஆம் நூற்றாண்டு. பாட்டால் உயர்ந்த புகழேந்தி என்று பாராட்டியவர் படிக்காசு புலவர். நளனுடன் சூதாடிய மன்னனின் பெயர் என்ன? புட்கரன். நளனுக்கு தொல்லைகள் தந்த கிரகம் எது? சனி. நளவெண்பாவில் உள்ள பாக்கள் எத்தனை? காண்டங்கள் எத்தனை? 400 வெண்பாக்கள். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்க. இப்ப நளவெண்பா எந்த யாப்பில் இயற்றப்பட்டிருக்கின்றது என்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4-5 தேர்வுல கேட்டிருக்காங்க. பேரே நளவெண்பா, அப்ப வெண்பாவில் இயற்றப்பட்டது. சரிங்களா? மொத்தம் 400 வெண்பாக்கள் இருக்கின்றன. 3 காண்டங்கள் என்னென்ன? சுயம்வர காண்டம், கலித்தொடர் காண்டம், கலி நீங்கு காண்டம். அடுத்ததாக கொங்குவேளிர் மாகதை என்று அழைக்கப்படும் நூல் எது? எந்த சமயம் சார்ந்தது? பெருங்கதை. சமயம் அதாவது சமண சமயம். சரிங்களா? பெருங்கதை எந்த நூலை தழுவியது? வடமொழியில் இதன் பெயர் என்ன? பைசாச மொழியில் குணாட்டியர் எழுதிய பிருகத் கதா என்ற நூலை தழுவியது. வடமொழியில் இதன் பெயர் கதாசரித் சாகரம். சரிங்களா? நன்றாக நினைவிருக்கின்றீங்களா? நம்ம கடந்த 2-3 பதிவுகளுக்கு முன்னால பெருங்கதை பார்த்தோம். அதாவது காப்பியத்துக்குரிய பண்புகள் அத்தனையும் பெற்றிருந்தாலும் அது காப்பிய வரிசையில் இணைக்கப்படவில்லை என்று நாம் பார்த்தோம். சரிங்களா? அடுத்ததாக பெருங்கதை யாருடைய வரலாற்றை கூறுகிறது? உதயணன் வரலாற்றை கூறுகின்றது. பாரத வெண்பாவின் ஆசிரியர் யார்? கிடைக்கப்பெறும் பாடல்களின் எண்ணிக்கை பெருந்தேவனார் பாடியிருக்கின்றார். 1200 பாடல்கள் இப்போதைக்கு கிடைக்கின்றன. நன்றாக பாருங்கள். நம்முடைய 8 தொகை நூல்கள்ல இந்த கடவுள் வாழ்த்து பாடியதெல்லாம் பார்த்தா பாரதம் பாடிய பெருந்தேவனார் அப்படின்லாம் படிப்போம். அவர் தான்பா இவர். சரிங்களா? அடுத்து பாரத வெண்பா யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது? தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் காலத்தில் இயற்றப்பட்டது. அதாவது காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு.
வில்லை பாரதத்தில் உள்ள பருவங்கள் எத்தனை? அவை யாவை? 10 பருவங்கள். என்னென்ன பருவங்கள்? ஆதி பருவம், சபா பருவம், ஆரணிய பருவம், விராட பருவம், உத்தியோக பருவம், வீட்டும் பருவம், துரோண பருவம், கண்ண பருவம், சல்லி பருவம், சௌப்திக பருவம். ஆக மொத்தம் 10 பருவங்கள். சரிங்களா? பால பாரதத்தை எழுதியவர் யார்? அகத்திய பட்டர். நைடதத்தின் ஆசிரியர் பெயர் என்ன? காலம் என்ன? அதிவீரராம பாண்டியன். காலம் கிபி 16ஆம் நூற்றாண்டு. நைடதம் யாருடைய கதையை கூறுகிறது? நளனுடைய கதையை கூறுகின்றது. கொக்கோகம் என்பது என்ன? வடமொழியில் எழுதப்பட்ட ஓர் இன்ப இயல் நூல்தான் கொக்கோகம் என்று அழைக்கப்படுகின்றது. இதனை இயற்றியவர் கொக்கோக முனிவர் என அறியப்படுகிறார். தமிழில் கொக்கோகம் பாடியவர் யார்? அதிவீரராம பாண்டியன். கொக்கோகம் பெண்களை எத்தனை வகையினராக பிரிக்கிறது? அவை என்ன? 4 வகையினராக பிரிக்கிறது. அதாவது பத்மினி, சித்தினி, சிங்கினி, அத்தினி. ஆண்களை எத்தனை வகையினராக பிரிக்கின்றது? அவை யாவை? 4 வகையினராக பிரிக்கிறது. முயல், மான், காளை, குதிரை. சரிங்களா? நைடதம் எந்த நூலின் தழுவல்? ஹர்ஷர் இயற்றிய நௌதம் என்ற வடமொழி காப்பியத்தின் தழுவலே நைடதம் ஆகும். நைடதம் எவ்வாறு புகழப்படுகிறது? நைடதம் புலவருக்கு ஔடதம். ஔடதம் அப்படின்னா மருந்துன்னு அர்த்தம். சரிங்களா? புலவர்களுக்கு அவ்வாறாக அமைகின்ற நூல் அப்படிங்கிறதுனால்தான் இவ்வாறு புகழப்பெறுகின்றது. ரகுவம்சத்தை வடமொழியில் இயற்றியவர் யார்? காளிதாசன். தமிழில் ரகுவம்சத்தின் ஆசிரியர் யார்? அரசகேசரி. அரசசேகரி யாரிடம் தமிழ் கற்றார்? ஆழ்வார் திருநகரி ராமானுஜ கவிராயரிடம் தமிழ் கற்றார். அரசசேகரி வாழ்ந்த காலம் எது? கிபி 15 அல்லது 17ஆம் நூற்றாண்டு என்று கூறுவர். புகழேந்தியார் சந்திரன் சொர்க்கியை எத்தனை இடங்களில் பாராட்டி உள்ளார்? அம்மா, சந்திரன் சொர்க்கினா யாருமா? புகழேந்தியாரை ஆதரித்த மன்னன், வள்ளல். சரிங்களா? சில பதிவுகளுக்கு முன்னால் நம்ம பார்த்திருக்கின்றோம். இப்ப இந்த பதிவுல வந்து அவர் எத்தனை இடங்களில் பாராட்டி இருக்கின்றார்? 5 இடங்களில் பாராட்டி இருக்கின்றார். சிற்றிலக்கியங்களை வடமொழியில் எவ்வாறு அழைக்கின்றனர்? பிரபந்தம். பிரபந்தம் என்ற சொல்லின் பொருள் நன்கு கட்டப்பட்டது என்னும் பொருள். தொல்காப்பியர் சிற்றிலக்கிய வகை தோன்றுவதற்கான கருக்களை எந்த இயலில் குறிப்பிடுகிறார்? பொருளதிகாரத்தின் புறத்திணை இயலில் குறிப்பிடுகின்றார். ஊரோடு தோற்றம், உரித்தன, மொழிப எல்லாமே உலாவாகட்டும் எல்லாவற்றையுமே அந்த இயல்ல தான் அவர் அமைக்கின்றார். பிரபந்தங்களின் இலக்கணம் கூறும் பட்சநந்தி மாலையின் வேறு பெயர் என்ன? வெண்பா பாட்டியல்.
பிரயோக விவேகத்தின் படலங்கள் எத்தனை? 4 படலங்கள். அவை என்னென்ன? காரக படலம், சமரச படலம், தத்தித படலம், தீய படலம். அம்மா என்னங்கம்மா, நன்றாக நினைவில் கொள்ளுங்கப்பா. அதாவது ஏதேனும் ஒரு படலத்தை விடுபட்டு வினா அமையலாம், அல்லது வரிசைப்படுத்துக என்று என்ன செய்வாங்கன்னா இந்த 4 படலங்களையும் மாற்றி மாற்றி அமைத்து அவற்றை வரிசைப்படுத்துக என்கின்ற மாதிரியான வினாவும் அமையும். சரிங்களா? அதனால இந்த மாதிரி 4 வகை 5 வகை இருக்கின்றதெல்லாம் அதே வரிசை முறையில் படித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? பிரயோக விவேகத்தில் எத்தனை காரியைகள் உள்ளன? 51 காரியைகள் உள்ளன. ஆக தமிழ் இலக்கிய வினாவிடைகள் என்றாலும் பல்சுவையிலான வினாவிடைகள் இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் நம்முடைய வலையொலி பக்கத்தில் தனித்தனியாக இருக்கின்றன. அவற்றுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.